உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். இனி இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். ஆம், ஆண்டவருடைய வழிகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் தம் வழிகளை நமக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருக்கென்று உருவாக்கப்பட்ட பிரியமான பாதையிலே நாம் பயணிக்க முடியும். இடது பக்கமோ வலது பக்கமோ சாயாதபடி. திருப்பாடல் 143:10 வாசிக்கிறோம். இறைவா, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே என்னை நடத்தட்டும் என்று சொல்லி தாவீது ஜெபிக்கிறார். அத்தகைய ஜெப அனுபவம் நமக்குள் இருக்கின்ற பொழுது கடவுள் நமக்கு கற்பிப்பார். திருப்பாடல் 1:1 வாசிப்பது போல, தீயோரின் அறிவுரைப்படி நடவாமல், பாவிகளின் வழியில் செல்லாமல், பரிகார கூட்டத்தில் அமராமல், அல்லும் பகலும் திருச்சட்டத்தில் இன்பம் காண்பவர்களாய் தியானிக்கிற பிள்ளைகளாய் இருந்தோம் என்று சொன்னால் ஆண்டவர் தம் வழிகளை நமக்கு கற்பிப்பார். ஏனெனில் அவரது வழி இடுக்கமான வழி, அவருடைய வழி மீட்பின் வழி, அவருடைய வழி குறுகலான வழி, அவருடைய வழி பரிசுத்தமான வழி, அவருடைய வழி நிறை வாழ்வை நோக்கி, நிறை உண்மை நோக்கி தூய ஆவியானவரால் வழி நடத்தப்படுகிற உன்னதமான வெளிச்சமான வழி. அவருடைய வழி ஒளியின் வழி. 119, 105 திருப்பாடலில் வாசிப்பது விட உம்முடைய வசனங்கள் என் கண்களுக்கு தீபமாயும் நான் செல்லும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. அவருடைய வழி என்பது பிரியமானவர்களே ஒளியின் வழியாக இருக்குது. இவற்றையெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கடவுள் நமக்கு கற்பிக்க வேண்டும். அதுக்கு ஒரே அடிப்படை திருப்பாடல் 1:1 திருப்பாடல் 143:10 படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் என்று சொன்னால் அவருடைய வழி நமக்கு கற்பிக்கப்படும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.